இந்த ஒரு காரணத்துக்காகவே படம் பார்க்கலாம். இந்த சீனுக்கு தியேட்டரே கத்திச்சு. பொன்ராம் இயக்கத்தில் சண்முக பாண்டியன் நடித்துள்ள திரைப்படம் கொம்பு சீவி. கொம்பு சீவி படத்தில் சரத்குமாரும் ஒரு முக்கிய வேடத்தில் நடித்திருக்கிறார். கொம்பு சீவி திரைப்படம் இன்று தமிழகமெங்கும் வெளியாகியுள்ளது. சண்முக பாண்டியன் நடிப்பு அசத்தலாக இருக்கிறது. 1996ஆம் வருடம் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். சரத்குமாருக்கும் சண்முக பாண்டியனுக்கும் இடையேயான கெமிஸ்ட்ரி திரையில் நன்றாகவே ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது. பாடல்களும் பின்னணி இசையும் நன்றாக இருக்கிறது. தர்ணிகா சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். முதல் 10 நிமிடம் சரத்குமாரின் நடிப்பு அசத்தலாக இருக்கிறது. படத்தின் இடைவேளை காட்சியும் மிகச் சிறப்பு. கண்டிப்பாக சண்முக பாண்டியனுக்கு இது ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். மேலும் கண்டிப்பாக குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய திரைப்படம். முதல் பாதையில் ஆக்ஷன் காட்சிகளும் இரண்டாம் பாதியில் சென்டிமெண்ட் கலந்த காமெடி காட்சிகளும் படத்திற்கு கை கொடுத்திருக்கிறது. அதேபோல் கிளைமாக்ஸில் ஒரு டிவிஸ்டும் நன்றாக இருக்கிறது.